வாழைப்பழம் ஏதாவது கிடக்காங்க? அது குச்சி வச்சுக்கலாம் அப்படியே.
அந்த இது இருக்கு.
ஆ.
ஓம் தொங்கலும் கமல் சார்ந்த கிருபனையும் தண்டல் கொண்டு அங்கையால் அன்று அர்ச்சனற்கருள் செய்தார் செங்கையால் வாய்வயலெடுத்த செங்காற்றங்குடிதனில் கங்கை சேர்வார் சடையான் கணபதீஸ்வரத்தானே. சலம்பூவோடு தூபம் மறந்தறிய தமிழோடு இசை பாடல் மறந்தறிய நலந்தீங்கிழமை மறந்தறிய உளந்தார் தலையில் வழி கொண்டுள்ளார் உடலுள்ளொரு சூடு சிவத்தராய் அளந்தேன் அடியேன் அடிகையில் அடியூர் ஆனந்தராய் போற்றி.
பாட்டில் எங்கே? பாட்டில்
ஸ்ரீ பாப்பாத்தி அம்பாள் நாமதேசிய சககுடும்பம் தூப தீபம் மகா தீபம் சமர்ப்பயாம.
இந்தா வை இளநீ.
ஆ, இங்கே வச்சிருக்கேன்.
நீ வை, கீழே வை அப்படியே. அதோட வை, அப்படியே ஒத்துக்குவாங்க.
இது பார்த்துக்கிட்டியா?
ம்.
ஆ, போத்தாச்சு போத்தாச்சு போத்தாச்சு.
அடியேன் அறிவிலாமை கண்டேன் அடிமை வேண்டி படிமிசை கமரிலிருந்து இங்கு அமுது செய் பரணே போற்றேன். அந்த விளக்கை அப்படி எடுத்து வச்சுக்கோங்க.
விளக்கு.
கட்டையில் வை, கட்டையில் வை. ம், அப்படியே வை.
சரி சரி.
பத்தி கொஞ்சம் இப்போ பத்தியை சூடம் காமிக்கிறீங்களா? இப்போ விளக்கு காமிப்போமா?
விளக்கு காமிக்கிறது தான் நல்லது.
விளக்கு காமிச்சிக்கலாமா?
ஆ, விளக்கு தான் காமிக்கணும்.
ஒவ்வொருத்தராக காமிக்கணும்.
எங்கேயுமே விளக்கு தான். அதுக்கு கை விளக்கு ஒன்று வச்சுக்கணும்.
எனக்கு இந்த மாதிரி தெரிஞ்சால் எல்லாமே எடுத்து வந்திருப்பேன்.
பரவாயில்ல, இருக்க விடு, திரும்பி வாங்கிட்டு வந்துடுறோம்.
ம் ம்.
மணி.
மணியை கொண்டாந்து விடு.
ஆ, ஒரு பள்ளி
எடுத்துக்க.
பெருசாக ஆ, இருக்குது, பெருசாக இருக்குது.
வேறு சவுண்டு இல்லை. இல்லை, சவுண்டு நல்ல சவுண்டு.
விடுமா, என்னோட பெருசு அந்த இருக்குமே.
இந்தா சூடம்.
அது எடுத்து இன்னொன்று பெருசு வந்து இந்த பக்கம் இருக்குது. ஆ.
ஓம் வேதநாதமாம் நாதவழியிலிருந்து விடப்பெட்டிய சத்துக்கு ஓம் பாப்பாத்தி நாமதேசியா இருந்திருக எழுந்திருக நின்றுக நின்றுக திருச்சிற்று கன்றல்க தாமரைப்பு கன்றல்க பசுவின்மால் மடிகன்றல்க மச்சக்குறி கன்றல்க ஓம் சக்தி குறி கன்றல்க மகா அபிஷேகம் மாப்படி அபிஷேகம் ஏற்றர்கள் அருள் புரிவீராக. ஓம் தாயே போற்றி அகிலாண்ட கொடி பிரமாண்ட நாயகியை போற்றி. ஓம் சக்தி மாப்படி அபிஷேகம் சமர்ப்பயாமே. இது எதில் உள்ள போக கட்ட முடியாதா?
ஆ, கட்ட முடியும், கட்ட முடியும்.
தாம்பாளத்தில் வச்சு தரீங்களா?
ம்.
இல்லைன்னா பத்தியை மட்டும் கொடுங்களேன்.
பத்தி அப்படியே கொடு.
ஓம்
பத்தி எடுத்து கொடு.
சிலம்பூவோடு தூபம் மறந்தறிய தமிழோடு இசை பாடல் மறந்தறிய நலம் நீங்களும் உண்மை மறந்தறிய தலைவல் கொண்டலாவே உடல் உருகுன்ற.
அதை அப்படியே ஓரமாக வச்சுரு. அதை வாங்கிக்க.
ஓம் தூபதீபம் மகாதீபம் சமர்ப்பயாமி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாய. ஸ்ரீ மகாசக்தி தாயை பற்றி தூபதீபம் மகாதீபம் சமர்ப்பயாமி.
ரொம்ப
நெய்வேத்தியம் இருக்காது, வாழைப்பழம் இருக்காது.
இருக்கான்னு பார்க்குறேன். இந்த எடுத்து
இல்லைன்னா இந்த அவல்கல்ல ஏதாவது இருந்தாலும் கொடுங்க.
அவர்கள் இருந்தால் எடுத்து போய்.
வாழைப்பழம் இருந்தால் போதும், வெத்தலை பாக்கம்.
இந்த வாழைப்பழம் தான் எடுத்துட்டு வா.
ஓம் அடியேன் அறிவில்லாமை கொண்டேன் அடிமை வேண்டி படிமை செய் கமரலும் தீங்கு அமுது செய்வரணை பற்றேன் துடியிடை பாகமான தூயனர் சோதி போற்றேன். ஓம் ஸ்ரீ பாப்பா செம்பால் நாமதேசிய அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் அன்னம் பாலிக்கும் மகா நைவேத்தியம் சமர்ப்பயாம. ஓம் அந்த எலுமிச்சை பழம் அரிஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த வச்சிருக்கீங்க. பார்த்தா கல் கில்லு போட்டுக்கணும். இவ்வளோ மல்லு கட்டி ஏற வைக்காது.
போதுமா? போதுங்களா?
போதும் போதும்.
அது ஒரு பழக்கல்லாம் ஒன்று வச்சுக்கிட்டா.
இதில் வச்சுக்க. பத்தி இது பத்தி இதில் குத்தி.
இல்லை இல்லை, அது காட்டணும், அப்புறம் காட்டணும்ல.
இல்லை பத்தி அதில் குத்திக்க. அதில் வச்சு அப்படியே காட்டிக்காரு.
நம்மளைக்கும் நம்மளைக்கும் மகா நைவேத்தியம் சமர்ப்பயாம. புனித நீர் புரிவீராக தோதஸ்தானம் சமர்ப்பயாம. ஓம் புனித நீர் புரிவீராக, புனித நீர் புரிவீராக, புஷ்டோதஸ்தானம் சமர்ப்பயாம. ஓம் வாசனாதி திரவிய அபிஷேகம் அருள் புரிவீராக. ஓம் ஸ்ரீ பாப்பா செம்பால் நாமதேசிய மகா அபிஷேகம் சமர்ப்பயாம. பூவோடு தூபம் மறந்தனேன், மலரோடு இசை பாடல் மறந்தனேன், நலம் எங்கும் மறந்தனேன். உழந்தார் தலையில் வழி கொண்டல்லாவே உடல் தருவாய் அளந்தேன் நடிகை நடிகை வேறு ஆனந்தமாய் பற்றி தூபதீபம் மகாதீபம் சமர்ப்பயாம. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலனில் அல்மறை சிரத்தின் மேலே பொற்பத நடனம் செய்யும் பூங்குழலை பற்றி அம்மையே அப்பனை எழுந்திருக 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 சிற்றுக்கண்டலம் அன்னம்பாளைக்கும் தில்லை சிற்றம்பலம் நம்மளைக்கும் நம்மளைக்கும் மகா நைவேத்தியம் சமர்ப்பயாம. ஓம் ஸ்ரீ பாப்பாத்தி அம்பாள் நாமதேசிய சக குடும்பம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் நன்மைகளும் அருள் புரிவீராக.
என்ன வச்சாச்சு? பயிர்.
மகா அபிஷேகம் சமர்ப்பயாம.
ஆ
எலுமிச்சம்பழம் பலரசம் நின்பு ரசம் சமர்ப்பயாம. ஓம் ஸ்ரீ அம்பாள் நாமதேசிய ஓம் சக்தி இச்சா சக்தி கிரியா சக்தி ஞானசக்தி பராசக்தி தாயை பற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை பற்றி சகல அபிஷேகத்து நின்பு ரசம் சமர்ப்பயாம.
ராஜா எடுத்துக்கலாம். டார்ச்சு அவன் வந்து வச்சுட்டு போயிட்டான். இன்னொரு ம் வா ஓஞ்சிட்டு
ஓம் கலம்பூ தூபம் மறந்தரே தங்களோட இசை பாடல் மறந்தரே நலம் உயிர்களும் உன்னை மறந்தரே உணர்ந்தார் தலை உயிரந்துலாகு அளந்தே நடிய நடி கையிலடிகளும் இல்லக விளக்கது இதற்கு எடுத்தது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயம. அன்னம்பாளைக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பலைக்கும் நம்பலைக்கும் மகா நைவேத்தியம் சமர்ப்பயாம. சுத்தோ கதஸ்தானம் புனித நீரேற்றர்கள் புரியாக. ஓம் இளநி.
இது எப்படி எப்படி
ஓம் சக்தி இச்சா சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி பராசக்தி தாயே பற்றி அகிலாண்ட கொடி ஒன்று தானே இருக்கு.
அதில் ஊற்றிக்கிங்களா? ரெண்டு இருக்கு, அதில் ஊற்றிக்கிங்க. அது சொம்பில் ஊற்றிங்க. ஊற்றுங்க. ம்.
ஓம் சக்தி இச்சா சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி பராசக்தி தாயே பற்றி அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியை பற்றி ஸ்ரீ பாப்பாத்தி அம்பாள் நாமதேசிய இளநீர் அபிஷேகம் ஏற்ற அருள் புரிகிறாங்க. ஓம் சக்தி தாயே பற்றி. ஓம் பொங்கலும் கமல் சார்ந்த திருப்புகையும் தன்றும் தங்கையால் அன்றற்கு நற்கரு செய்தார் செங்கையால் வாய் வாயில் தன் காற்றங்குதன் தங்கை சேருவார் முதலையான் கணபதி கரத்தானே.
அப்படி இந்த தண்ணி ஆ அப்படி இல்லை, தெரியுதுல்ல?
இல்லக விளக்கது வேலெடுத்தது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயம். ஓம் அன்னம்பாளைக்கும் தில்லை சிற்றம்பலம் அன்னம்பாளைக்கும் நம்மளைக்கும் மகா நைவேத்தியம் சமர்ப்பயாம.
தள்ளிக்கடை, நான் சாஞ்சிக்கிறேன்.
ஓம் சுத்தோதஸ்தானம் சமர்ப்பயாம. புனித நீர் ஏற்றர்கள் அருள்வராக.
அப்புறம் மஞ்சள் பொடி கடைசியில் விட்டுக்கணும்.
ம்.
இது என்ன இருக்குது முடிஞ்சிருச்சு.
திரவம் முடிஞ்சிச்சு. திரவம்.
இப்போ பால்
பால் ஊற்றுங்களா?
பால் இதில் பால்.
ம்.
இதுக்கு தானே எல்லாம் கொடுமா.
ஓம்
அது சேர்த்து
ஏதாவது ஊற்று.
எல்லாத்தையும் இந்த ஒரு அவங்க மற்ற தெரியாதீங்களா பண்ணுறீங்களா?
அப்புறம் அதுக்கெல்லாம் பண்ணணும்ல, அதுக்கும் ஒன்று தானே? ஆ.
தெரியல.
இல்லை, இது மட்டும் தான்.
இதுக்கு தான் சொன்னாங்க, இதுக்கு தான் சந்தன காப்பு அலங்காரம் நாங்கள்.
ம்.
ஓம் சக்தி சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி பராசக்தி தாயே பற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பால் எதுவும் கொடுக்குறீங்களா? ஊற்றுங்க. ஓம் பாலால் அபிஷேகம் தூத் அபிஷேகம் ஓம் சக்தி தாயே பற்றி.
யாரு ஐ.
ஓம் பாலால் அபிஷேகம் தூத் அபிஷேகம் சமர்ப்பயாம. ஓம் யோகேஸ்வராய நம, வாசுதேவாய ருத்ராய நீலகண்டாய மகாதேவாய நமோ நம. ஓம் சக்தி பழம்பூ தூபம் மனசனை தமிழோடு இசை பாடல் மறந்தனே மலர்ந்து எங்கிற உண்மை மறந்தனே சுகந்தா தலை கையை சுடாதீங்க, அப்படியே இருக்கிறீங்க. ஓம் இல்லக விளக்கது ஒளி விளப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது
பெரிய விளக்கு வச்சு தான் அரிக்கிறாங்க. பெரிய விளக்கு வாங்கிக்கலாம்.
பால்
பலரும் காண்பது.
பெரிய விளக்கு வாங்கிக்கிறாரு.
தாம்பாளத்தில் வச்சுக்கணும்.
ஆ. எல்லாம் சாமானெல்லாம் கிடக்கு முன்னாடி வந்து
அடிமையான வந்தேன் அடிமை நண்டி அடிவிசை கமரில் வந்து இன்று அமுது செய் கருணை ஒற்றி வந்து தாம சமர்ப்பயாம.
தாகம் தாகம் தாகம்
ஓம்
தயிர் பன்னீர்
தண்ணி தண்ணி.
ஊற்றிக்க.
ஓம் தசித்த அபிஷேகம் தயிரால் அபிஷேகம் ஏற்றது. ஓம் சக்தி சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி தாயே பற்றி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே ஸ்ரீ பாப்பாத்தி அம்பாநாமதேசிய சக குடும்பான் மகாபிஷேகம் தகித் அபிஷேகம் சமர்ப்பயாம. குங்குமம் பொட்டு வைங்க.
சாமி வந்து அது கையில் போய்க்கணும்.
பொட்டு
இல்லை இல்லை.
போயிட்டுங்களா?
இது கொடுங்க.
போடுங்க, சொல்லுங்க. சந்தன சோப்பு ஆ
குங்குமம் போடுங்க.
இந்தாங்க.
ஓம் சக்தி தாயே கண்டாகாரம் கருதிரா குங்குமம் சமர்ப்பயாம. ஓம் மகாபிஷேகம் சமர்ப்பயாம. பூபாட தூபம் மறந்தனே தமிழ்நாடு இசை பாடல் மறந்தனே மலர்ந்தேங்கிற கையை சுட்டு தான் போடணும். இல்லக விளக்கது இருப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீல அருள்மறை சிரத்தின் மேலே பொற்பத நடனம் செய்யும் பூங்குழலி போற்றி.
அது இது பத்திரம் சின்னதாக எடுத்துருங்க, 20 இருந்தால் போதும்.
அம்பிகை அப்பனே எழுந்திருக எழுந்திருக நின்றுக நின்று திருச்சிற்று கன்றல்க தாமரைப்பு கன்றல்க வசேன் மான்மொழி கன்றல்க மச்சக்கடி கன்றல்க.
ஆ.
ஓம் அன்னம்பாதை கன்றல்க சிற்றம்பலம் நம்மை கண்ணாய நைவேத்தியம் சமர்ப்பயாமி. இந்த வெட்டி வேர் இருக்கா?
வெற்றி இல்லை.
ம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லைப்பா.
இது வந்து பண்ணோம்னாக்கா மத்தியானமே கொஞ்சம் தயிரில் புளிக்க வச்சு அரிசி மாவு அதையும் புளிக்க வச்சு செஞ்சோம்னா அந்த அசடு பூரா ஏறி வந்துடும்.
ம். ம்.
இதுதான் இப்போ ஒரு மாதம் ஆகல, பூராத்தையும் அசல்லாம் எடுத்தோம்.
ஆ ம் இல்லை, அந்த மாதிரி செஞ்சோம்னாக்கா சுத்தமாக அந்த அப்போ செஞ்ச செல்லை மாதிரியே வந்துடும்.
சுத்தம் பண்ணி எடுத்தோம். ம்.
எடுத்துருங்க.
ஹலோ. சரி சரி.
இல்லை, நம்ம பையன் தான்.
இங்கே காலைல எத்தனாவது வண்டியாக இருக்குது? சன்னமா குண்டா? எல்லாமே சன்னமா? நாலாவது வண்டியா? நாலாவது வண்டியா? ஆ, ஓட்டோவில் தான் போடுவாங்க. ஓட்டோவில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுங்க. எப்படி போகணும்? அப்புறம் இப்போ இங்கே வந்துட்டு திரும்ப அப்புறம் எப்போ காலைல போவேன்? ஓட்டோவில் விட்டு வந்துருங்க. உங்களுக்கு கேட்டு திறப்பாங்களா நைட்டு? வாட்ச்மேன் மேலே தான் இருப்பான். திறந்தானா அரிசிக்கெலாம் இடம் கிடையாது, நெல்லுக்கு மட்டும் தானே இடம். ஏற்றுறதுக்கு தான் இடம், இறக்கிறதுக்குமா இடம்? ஆ, கேட்டை திறந்து உள்ளே விட்டு வந்தால் கூட காலைல வேறு போகிற வண்டி நாளைக்கு அரிசி ஏற்றுவாங்கல்ல, நம்ம வண்டி இறக்கணும்ல. யாராவது சொல்லி எடை போட்டு நிறுத்த சொல்லலாம். அதான் ஓட்டோவில் போனால் நாளைக்கு அரிசி இறங்காது அங்கே. வண்டி நிறையா நிற்க மாட்டேங்குது. ஒரு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். நான் உள்ள ஆள் இருந்தாங்கன்னா எடுத்து உள்ளே விட்டு வந்தேன்னா யாராவது நாளைக்கு நம்ம வண்டியில் பார்த்துட்டு இருந்தேன்னா எந்த வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலைல பன்னெண்டு கடை விட இல்லைனா எடை போட்டு நிறுத்தினா எடை போட்டு நிறுத்துவாங்க.
இருக்கு
இந்த டீசல் ஒரு 3 ரூபா போட்டு விட்றேன்.
ம்.
ம் ம்
இருக்கு.
போதுமா டீசலு?
எங்கே போணுச்சு?
ஒரு போட்டோன்னா வந்து
கரங்கோட்டையில் இருந்தா அதான் போட்டு வரேன். போட்டு அப்புறம் இருந்ததுன்னா அப்புறம் பார்த்துட்டு வந்தா அப்புறம் குறைச்சி பண்ணுறேன்.
அப்படியே ஏடேடா வரணும் அது.
ஏடெல்லாம் பூரா புரண்டி எடுத்துக்கிட்டோம்.
3 ரூபா போட்டுறேன்.
இந்த போல் இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக வருதுல்ல, ஆடி மாதம் ஃபஸ்ட்லேயே வேலை முடிஞ்சிடலாம்.
சரி
ம்.
சுத்தம் பண்ணி எல்லாம் புரண்டிட்டு தான் வேலை முடியுது.
என்ன வேணும்
எங்கடா கத்தி வந்து?
அந்த தேங்காய் நார் இருந்தால் கூட கொஞ்சம்.
ஏய் தேங்காய் எண்ணெய் இருந்தாரு வந்துடு.
தம்பி? அந்த அது ஒரு இதில் வச்சு எடுத்து
இந்த
ஏய்
போட்டீங்கல்ல,
இதை பருடா பிரச்சனை. இந்த தேங்காய் நார் ஒன்று கொத்து
அதை எடு.
எடுப்பாருங்கண்ணே. இங்கே வர நார் எடுக்க போகிற தேங்காய் நார்
அது கீழே தேங்காய் நாரா
இன்னும் முருகலைங்க.
இன்னும் கிடக்கு போயிரு. தேங்காய் நார் தான் அதில். அங்கே போய் அது உன் குவாலிட்டி இன்னும் கிடக்கு.
போதும் கொண்டா.
அந்த அந்த பத்து இருந்தாக்கா அந்த இது வெடிச்சுக்கிட்டே இருக்கும் சந்தனம் வச்சா.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இந்த கத்தி எங்கன்னு தெரியல. ஆனால் ஒருத்தர் கத்தி கொடுத்துறாங்க அது.
இங்கே இருக்குல்ல.
அந்த கத்தி இருந்தா
ஆ அப்படியே எடுத்துரு. ஆ அப்படி எடுத்துரு.
ம்.
இது பார்த்தியாண்ணா?
ம்
இது ஒருத்தர் குரூப்பில் போட்டிருக்காரு.
அது நீ தான் எழுதியிருக்கா. 5000 தான் இருக்குது நோட்டில்.
ம்
5000 நீ தான் எழுதி வச்சிருக்க அன்னைக்கு பாரு இல்லை.
ஓகே.
ஆ சாய் குரூப்பில் நான் போடல அதெல்லாம்.
இதில் குரூப்பில் போட்டது யார்? யார் போட்டது அதுன்னு தெரியல.
தெரியல யாருன்னு தெரியல, போய் பாரு. அந்த ஹேண்ட் ரைட்டிங் ஒன்று தான். அன்றைக்கி நான் வந்து வெளில போயிருந்தேன்
இன்னைக்கு வந்து கொடுத்தது தானே சொல்கிறீங்க?
ம்
இன்னைக்கு கொடுத்தது இல்லை.
ஆ
5000 5000 போட்டு ஒரு 5000 அடிச்சிருக்கு.
இந்த ஐயாயிரம் போட்டு ஒரு ஐயாயிரம் அடிச்சிருக்கா.
ஆ ஆனால் ஓ எழுத்து தான் இருக்குது பாரு.
இதில் ஒரு ஓட்டையை விட்டு அந்த அந்த அழுக்கு எடுத்துருங்க.
ஓ
நான் அந்த ஒரு குச்சியை வச்சு கொடுங்க.
ஓ குச்சி.
இந்த மாதிரி பத்தி
ஆ அது இல்லை, அது பத்தாது.
ஏ இல்லை தள்ளிட்ட போய் வந்து அதான் தள்ளிட்டா போதும்.
குச்சியாக கொடுங்க.
இதில் குத்தி விடாங்கிறேன்.
அது
குத்திட்டா நீ குத்தி குத்து வரும்போது ஏன் குத்த முடியாது?
ஒன்று ஒன்று ரெண்டு சேரு
இதெல்லாம் தெரியும். ஒன்றே போதும் போய் குத்திட்டு அப்படி தள்ளி வாங்குறேன், ஓடி வருவான்.
ஒன்று எப்படி போகணும்?
ஆ அப்படியே அந்தாண்டா கை விட்டு எடுத்துரு.
இது வேணுமா எடுத்துட்டுமா?
குச்சி ஏற்றுறா, இது இது சரி வராது.
குச்சி தான் அது வசதி.
இந்தாண்ட இந்த பின்னாடி பாரு, வேப்பங்குச்சி கிடக்கு பாரு பின்னாடி. இல்லை, இந்த வேப்பங்குச்சி கிழங்கு எடுத்துடாங்கன்னா கச்சை குச்சி தூக்கிட்டு வரோம்.
ஆ
ம். ம். இங்கே என்ன இந்தாண்ட வந்துருக்கீங்களா?
ம். இந்த தாம்பாளத்தில்
வர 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 வர. ம்.
சந்தனம் ஃபுல்லாக பூசுகிறாரா, பவுடர் பூசுகிறாரா?
ம்.
ஐயா
தெரியல வந்து
உங்கள்
கார் நிற்குது, கார் நிற்குது, கார் நிற்குது.
ம். மாறி இங்கிட்டு வந்து
இல்லை இல்லை, கார் அங்கே நிற்குது பஸ்ஸில் புரியுதோல பையன்.
ம். உங்கள் பையனா?
ம். மணி இல்லை, மணி இல்லை.
ம்.
ஆ, அவ்வளோதானே, இது போதுமா?
ம், போதும். அது காய இது எதுவும் கட்டுறதுனா அது கொஞ்சம் நல்லா தேங்கி இருந்தாக்கா கட்ட முடியாது.
ஆ,
அதுக்காக
அதான் அதான்.
தண்ணி.
இல்லை, அது தேய்க்குதுன்னா கட்ட முடியாது, வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் இது சொல்கிறது.
ம்.